வெறும் எட்நூற்றி இருபது ரூபாய்க்கு கெம்ஸ்டோன் ஜுவல்லரிஸ் வாங்க முடியுமா? ஸோ வாங்க முடியும் கண்டிப்பாக. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேவரட்டான கோல்ட் பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரிங்க. ஸோ இதில் விதவிதமாக வித்தியாசமாக பார்க்க போகிறீங்க. எப்பயுமே ஒரே மாதிரி போர் அடிச்சு பார்த்தீங்கன்னா இந்த தடவை நிறைய ஸ்டோன்ஸ் வச்சு நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நிறைய ஸ்டோன்ஸ் டைப் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் டெம்பிள் இன்ஸ்பயர்ட் டிசைன்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய லோரியல்ஸ்லாம் வச்சு வித விதமாக, அது மட்டும் இல்லாமல் பேர்ல்ஸு, அப்புறம் பீட்ஸு, இந்த மாதிரி வித விதமான வச்சு செம்மையான கோல்ட் பிளேட்டட் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப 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 அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்டீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கோல்ட் பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரியில் முகப்பு தாலி செயின் போடுன்னு கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, முகப்பு தாலி செயினில் உங்களுக்கு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் போதும். ஒரு அழகான நல்ல ஒரு பெண்டன்ட், நல்ல பெரிய பெரிய பெண்டன்ட், சைடில் வந்து முகப்பு வந்து நல்லா பெருசு பெருசாக வச்சுருக்கிறது எல்லாமே நம்ம எடுத்துடலாம். ஸோ எல்லாமே நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது Nangai Ula. இன்றைக்கான உலா எங்கன்னு பார்த்தீங்கன்னா Sri Kumaran தங்கமாளிகையிலேருந்து கோல்ட் பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரி பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்ச கலெக்ஷன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். சில்வர்ன்றதுனால உங்களுக்கு திருப்பி போட்டால் ரீவேல்யூமே இருக்கும். ஸோ ரீவேல்யூ இருக்கக்கூடிய gold plated silver jewellery. So இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு பார்த்தீங்கன்னா செம்மையாக தங்க ரேட்டில் ஏறி போகுது. இது வந்து கோல்ட் பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரி உங்களுக்கு எப்படின்னா உங்களுக்கு சில்வர் ஜுவல்லரியை வந்து அப்படியே கோல்ட் பிளேட்டட் பண்ணி கொடுப்பாங்க. நல்ல குவாலிட்டியான கோல்ட் பிளேட்டிங் தான் உங்களுக்கு வந்து போட்டு கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே ரேட் வந்து நான் உங்களுக்கு மேலே மென்ஷன் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டோன் ஐட்டம் பார்த்துட்டு அப்புறம் டெம்பிள் இன்ஸ்பயர்ட் ஜுவல்லரி அப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு போகலாமா? ஓகே, இதெல்லாம் வந்து ஒரு அழகான வந்து டெம்பிள் இன்ஸ்பயர்ட் ஜுவல்லரிஸ் தான் எல்லாமே. ஹாரம்ஸ் இருக்குது, பெரிய harams, long harams, short harams, அதே மாதிரி நெக்லஸ்ஸு செம்ம அழகானது இருக்குது. இது எல்லாமே ரொம்ப சூப்பரான நல்ல பெரிய பெரிய நகைங்க. இது வந்து நிறைய பேர் இப்போ வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தங்கம் விலை ஏறினதுலேருந்து எப்படின்னா இது வந்து நிறைய பேர் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு சேவிங்க்கு சேவிங் மாதிரி ஆயிடுச்சு. வெள்ளி மாதிரியும் வெள்ளியில் வந்து நம்ம சேவ் பண்ண மாதிரியும் ஆயிடுச்சு, கம்மியாகவும் தங்கத்தை விட கம்மியாகவும் எடுத்த மாதிரி ஆயிடுச்சு. லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப தங்க மாதிரியே இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. என்ன ஒன்று வெள்ளியில் கோல்ட் பிளேட்டட் பண்ணி தராங்க, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. அண்ட் இதில் வந்து பாலிஷ்லாம் உங்களுக்கு எப்படி போட்டு தருவாங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு கிராமுக்கு இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாலிஷ் போட்டு தருவாங்க. மேக்ஸிமம் இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கரெக்ட் கருக்காது. நீங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து கரெக்டாக க தொடச்சி வச்சிடணும். அந்த வேர்வையெல்லாம் நல்லா தொடச்சிட்டு சென்ட்டெல்லாம் போட்டுட்டிங்கன்னா சீக்கிரம் கருத்துடும். ஸோ சென்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை போடுங்க. அப்போ போட்டிங்கன்னா சீக்கிரமாக கருக்கவே கருக்காது இது அவ்வளோ சீக்கிரம். சப்போஸ் அப்படியே ஒன்று ரெண்டு கருத்துச்சுன்னா நீங்கள் பாலிஷும் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இது வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு அழகான ஒரு ஸ்டோன்ஸ் பதிச்ச ஒரு கோல்ட் பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரி தான். இதெல்லாம் சில்வரில் வந்து உங்களுக்கு எப்படி தங்கத்தில் வந்து கல் பதிச்சு தராங்களோ அதே மாதிரி சில்வரில் உங்களுக்கு வந்து கல் பதிச்சு தருவாங்க. ஸோ இதெல்லாமே அன்னைக்கான ரேட் இருக்குது பார்த்தீங்களா, சில்வர் ரேட் இருக்குல்ல, அதுக்கான உங்களுக்கு ரீசேல் வேல்யூமே இருக்கும் இது. ஸோ இந்த ஸ்டோன் ஜுவல்லரிஸ்லாம் ரொம்ப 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 அழகாக இருந்தது. ஆனால் இதே ஸ்டோன் ஜுவல்லரிஸ் வந்து நம்ம தங்கத்தில் வாங்கும்போது நல் நிறையவே உங்களுக்கு காசு இருக்கும். ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம போடணும்னு நினைப்போம், ஆனால் நம்ம வந்து அதில் வாங்கவே முடியாது, ஏன்னா நிறைய விலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து அதை விட கம்மி ரேட்டில் கொஞ்சம் இருக்கிறதுனால நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஆகிப்போச்சு. அதே மாதிரி கம்மி ரேட்டுக்கும் நமக்கு விதவிதமான டிசைன்ஸில் போட்ட மாதிரியும் ஆயிடுச்சு.
அது மட்டும் இல்லாமல் ஆன்டிக்ஸ் வந்து நிறைய வந்து வேஸ்டேஜ்லாம் இருக்கும். ஸோ ஆன்டிக்ஸ் வந்து வேஸ்டேஜ் நிறைய கொடுத்து ஏன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி temple inspired gold plated silver ஜுவல்லரிக்கு நீங்கள் வந்து போயிடலாம். ஸோ அப்படி போகும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து ஆன்டிக்கோட இதை வந்து நீங்கள் அழகாக கோல்ட் பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரியில் அதில் என்ன டிசைன்ஸ் இருக்கோ அது எல்லாமே இதுலேயுமே இருக்குங்க. நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம பார்க்குறோம் எயிட் டுவெண்ட்டி ரூபாய்க்கு கெம்ஸ்டோன் ஜுவல்லரிஸ் பார்க்கலாம்னு சொன்னேன்ல, இதில் தாங்க இருக்குது. இந்த இயரிங்ஸில் தான் எயிட் டுவெண்ட்டிலேருந்து எயிட் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கெம்ஸ்டோன்ஸ்னால் என்னென்னா வேறு ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ரெட்டு க்ரீன்லாம் வரக்கூடிய அந்த கெம்ஸ்டோன்ஸ் ஜுவல்லரிஸ் தான் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இந்த ரெட்டு க்ரீனு இந்த ஸ்டோன்ஸ் பதிச்ச இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது வந்து எட்நூற்றி இருபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எட்டாயிரம் வரைக்கும் இருக்கக்கூடியது தான் இங்கே இருக்க இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ். இதில் விதவிதமான இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கும். ரொம்ப ஒரு அழகான கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது, சூப்பராக இருந்தது. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. முக்கியமாக இந்த க்ரீன் வர்றது, அந்த ரெட் வர்றதுலாம் ரொம்ப அழகாக இருந்தது. கம்பலுமே, அதாவது இந்த ஜிமிக்கீஸ்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நடுவில் வந்து மயில், அன்னம் இப்படி தொங்குற மாதிரிலாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த க்ரீன் ஸ்டோன்ஸு, இந்த பிங்க் ஸ்டோன்ஸ் கீழே வந்து லோரியல்ஸ்லாம் வச்சு பீட்ஸ் எல்லாம் வச்சு எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த ஸ்டோன்ஸே ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா வந்து பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு குந்தன் ஸ்டோன்ஸ் மாதிரி ரொம்ப நல்லா பெருசாக இருக்குது. நம்ம சாதாரண ஏடி டைமண்ட் ஸ்டோன்ஸை விட இது லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக தெரியுது. லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்குது இது. அதனாலே இது வந்து நம்ம வந்து வாங்கலாம். ரொம்ப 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 ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ நெக்ஸ்ட்டு உங்களோட ஃபேவரட், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கோல்ட் பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரியில் உங்களுக்கு தாலி செயின் இருந்தால் போடுங்க அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காண்டியே வந்துட்டுருக்கு இது எல்லாமே. மேலே வந்து நான் ரேட் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாலேருந்து. ஸோ இதில் இருக்கிறது போட்டிருக்கேன் பதினோராயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும். இன்னும் கூட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் ஒரு மாடலுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன். இன்னொரு கலெக்ஷன்ஸும் எடுத்திருப்பேன். சரி அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மாடலுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துகிட்டு வந்தால் போதும். நீங்கள் கண்டிப்பாக அங்கே போய் செக் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் டி நகரில் இருக்கக்கூடிய சென்னை சில்க்ஸ் இருக்குல்ல, அவங்களோட தான் Sri Kumaran ThangaMaligai. ஸோ அங்கேருந்து தான் நம்ம இதெல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் இது வந்து பாருங்கள், இதெல்லாமே உங்களுக்கு டெம்பிள் இன்ஸ்பயர்ட் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிசைன்ஸ் எல்லாமே அண்ட் அழகாக உங்களுக்கு வந்து ஆன்டிக் ஃபினிஷிங்கில் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஆன்டிக்கில் நம்மளால் போட முடியாது எல்லாத்தையுமே இதில் வந்து போட்டு அனுபவிக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இமிட்டேஷன்ஸ் ஜுவல்லரி இருக்குல்ல, ஃபேஷன் ஜுவல்லரியும் இது மாதிரி விற்கிது. பட் ஆனால் அதை வாங்கினா திருப்பி போட்டால் வேல்யூ கிடையாது. பட் இதில் வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு வேல்யூ இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஐயாயிரரூபாய் இருக்கும். இல்லைன்னா ஐயாயிரம் ரூபாயிலேருந்து மினிமம் ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷன் ஜுவல்லரியில் வந்து இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரரூபாலாம் கிடைக்கும். இவ்வளோ பெருசு இதெல்லாம் ஐயாயிரரூபா இருக்கும். அங்கே வாங்குறதுக்கு பதிலாக சில்வரில் இப்படி நம்ம கோல்ட் பிளேட்டடாக வாங்கி வச்சிட்டோம்னா உங்களுக்கு சேவிங்க்கு சேவிங்கும் ஆகிப்போச்சு. அது என்ன சொல்கிறது, வெள்ளையும் ஆச்சு, செவுத்துல ஏதோ ஒரு காதலா காதலா படத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, செவரும் வெள்ளையாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மறந்துடுச்சு. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஆகிப்போச்சு, செவரும் வெள்ளையாகிப்போச்சு, வீடும் நல்லா ஆயிடுச்சு ஏதோ சொல்லுவாங்க, டைலாக் மறந்துடுச்சு. ஸோ ரேட்டெல்லாம் உங்களுக்கு நான் மேலே கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த டிசைன்ஸில் எந்த டிசைன்ஸ் பிடிக்குது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் Sri Kumaran போனீங்கன்னா மறக்காமல் Nangai Ula சேனலை அங்கே வந்து ரெஃபர் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லபடியாக எடுத்துக்காட்டி நல்லா உங்களுக்கு கவனிப்பாங்க. ஸோ மறக்காமல் நம்ம Nangai Ula சேனலை Sri Kumaran ThangaMaligai போனீங்கன்னா நாங்கள் வந்து Nangai Ula சேனல் பார்த்துட்டு தான் இது வந்திருக்கோம் அப்படின்னு மறக்காமல் ரெஃபர் பண்ணுங்கள். அண்டு ஏன்னா அப்படி சொன்னீங்கன்னா ஒரு அப்ரிஷியேஷனாக இருக்கும், பைசா கிசெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் நீங்கள் சொன்னீங்கன்னா நமக்கு வந்து நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நீங்கள் கேட்குறதெல்லாம் டப்பு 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 டப்புன்னு எடுத்து போகணும்ல, அதுக்காண்டி. ஸோ அதுக்காண்டி தான். ஸோ இது ஒரு ரிக்வஸ்ட்டாக தான் கேட்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க, ஜஸ்ட் ஒரு ரிக்வஸ்ட்டு. அண்ட் மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சின்னதாக லைக் கொடுத்து உங்களோட பெரிய பெரிய மனசை காட்டுங்க. அப்போ தான் நமக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது, நீங்களும் ஆல் பா பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணலாம். ஸோ மறக்காமல் லைக் கொடுங்க, கமெண்ட் ஏதாவது பண்ணுங்கள். ஸோ கமெண்ட்டில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஜுவல்லரிஸ், அதாவது கோல்ட் பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அது வாங்குறது கொஞ்சம் ஒர்த்தா இல்லையா அப்படின்றது கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது நம்ம ம மற்ற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் யூஸாக இருக்கும். எவ்வளோ பேரோ வாங்கியிருப்பீங்க, என்னென்ன இருக்கும் அப்படிலாம் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அவங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் அப்படி கமெண்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அவங்களும் யோசிச்சுட்டு கண்டிப்பாக போவாங்க. ஸோ இதோட ரேட் பாருங்கள், உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா. சின்னது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா. நான் அதனால தான் லாங்கு ஷார்ட்டுன்னு கொடுத்துருக்கேன். என்ன எல் எஸ்ன்னு கொடுத்துருக்கேன்னு க குழம்பிக்காதீங்க, லாங் ஷார்ட்டுன்னு கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து பத்தாயிரத்தி எட்நூறுரூபா. இதுவுமே ஒரு ஆன்டிக், இது வந்து ரெட் ஃபினிஷுங்க. ஆன்டிக்கில் பிளாக் ஃபினிஷ்னு ஒன்று இருக்குது, ரெட் ஃபினிஷ்னு ஒன்று இருக்குது. இது வந்து ரெட் ஃபினிஷ் பாலிஷு. இந்த கம்மல் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா. நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு red red finish and gem stones. மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா கெம் ஸ்டோன்ஸு ஒம்பதாயிரத்தி எழுபது ரூபா அண்ட் ஏழாயிரத்தி நானூற்றி பத்து ரூபா. ஸோ இதெல்லாமே ஒரு எக்ஸ்ட்ரானரி கலெக்ஷன்ஸ். கெம் ஸ்டோன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப ப்ராப்ளம். அண்டு இந்த மாதிரி ரெ ரெட் பாலிஷ் இதெல்லாம் ஆன்டிக்கில் வரும்போது அது ரொம்ப ரொம்ப இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான டிசைன்ஸ். இது நாற்பத்தெட்டாயிரத்தி நானூறுரூபா இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து ஜிமிக்கி மாடல், த்ரீ அடுக்கு வச்ச மாதிரி த்ரீ லேயரில் ஜிமிக்கி மாடல், பெரிய பெரிய ஸ்டோன்ஸ் இருக்குது. சும்மா ஒன்று போட்டால் போதும், வேறு எதுவுமே போட தேவையில்ல. நல்லா அழகாக ட்ரெடிஷ்னல் சாரீஸ் கட்டி ப்ரீ ப்ளீட்லாம் வச்சு சாரீஸ் கட்டி இது ஒன்று போட்டால் போதும், செம்ம கிராண்ட். நீ தான் நீங்கள் தான் வந்துட்டு அந்த ஃபங்க்ஷன்லேயே நீங்கள் தான் தெரிவிங்க, என்னடா இந்த பொண்ணு இதை போட்டுட்டு போயிருக்கே, இதுன்னு டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு நீங்கள் மட்டும்தான் அந்த ஃபங்க்ஷன்லேயே ஹைலைட்டாக தெரிவிங்க. இதெல்லாம் த்ரீ லேயர்ஸ் மாடல்ஸ். இதெல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது, த்ரீ லேயர்ஸ் மாடல். ரெண்டாவது இது அழகான டெம்பிள் இன்ஸ்பயர்ட் டிசைன், இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. Pothys Aadi offer, Chennai silks Aadi ஆஃபர்னு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ். நான் உங்களுக்கு எல்லாமே எண்டு கார்டில் தரேன், இல்லை ஐ பட்டில் தரேன். மறக்காமல் Nangai Ula சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.